அப்படி அழைத்து செல்லும் பொழுது பெத்த மகளையும் அழைத்து சென்றார்கள். பாத்திமா நாயகி என்ன பண்றாங்க தெரியுமா? இந்த ரத்தம் ஓடுதுல, நிப்பாட்டணுமா இல்லையா? பேரிச்சம் ஓலையினால் செய்யப்பட்ட ஒரு பாயை எடுத்து வந்து அந்த பாயை எரிச்சு அந்த சாம்பலை எடுத்து அந்த இடத்துல பூசினாங்க. ரத்தம் நின்றுச்சு. உடனே இப்ப நம்ம ஆக்சிடென்ட் ஆயிட்டோம், அஜர்த் ஆக்சிடென்ட் ஆயிட்டாரு, உடனே சாம்பல் பூச முடியுமா? இப்ப சுண்ணத்து மீன் சொல்லுவீங்களா? இப்ப நம்ம ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும்? ஆ, ரசூலுல்லாவுக்கு சாம்பல் பூசினார்கள், பாயை எடுத்துட்டு வா, சாம்பல் அரைச்சி. அந்த காலத்துல இருந்த வசதி அவங்க பயன்படுத்தினாங்க. அன்னைக்கு அதான் இருந்துச்சு. இன்னைக்கு அதை விட நல்லது பயன்படுத்திட்டு போப்ப, அவ்வளவுதான விஷயம். இது வகையிலே செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் மட்டும் இதை செய்யல. அபூஜஹலுக்கு காயம் வந்தால் ஆத்தான் பூசிருப்பாங்க, அபூலஹபு காயம் வந்தால் ஆத்தான் பூசிருப்பாங்க. ரசூலுல்லாஹ் ஆகாம இருந்தாலும் இதெல்லாம் நடந்திருக்கும். ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஆகல, இருபத்தஞ்சு வயசுல காயம் அடைஞ்சாங்க. அப்ப என்ன செஞ்சிருப்பாங்க? அந்த நாட்டுல அந்த ஊர்ல என்ன வழக்கமோ அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதானே செய்வாங்க. இது வகியா? ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் அல்லாஹ்ட்ட இருந்து பிரத்யேகமான சட்டமா? இப்ப நம்ம என்ன வழங்குறோம்? இதெல்லாம் மனிதர் என்ற முறையில் அவங்களுக்கு உரிய. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய செயல்லையே சிலதுதான் மார்க்கம், சிலது மார்க்கம் இல்லைன்னு சொல்லி விளங்கி வச்சிருக்கிறீங்களே. அப்ப எப்படி அபு ஹனீஃபா சொன்னா மார்க்கமாகும்? அப்ப எப்படி சாபி சொன்னா மார்க்கமாகும்? மாலிக் சொன்னது எப்படி மார்க்கமாகும்? ஹம்பலி சொன்னது எப்படி மார்க்கமாகும்? சிஸ்தியா சொன்னா எப்படி மார்க்கமாகும்? அஜர்த் சொன்னா எப்படி மார்க்கமாகும்? செஞ்சு பார்க்க வேணாமா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதே சிலதுதான் மார்க்கமாகுது, சிலது மார்க்கமாக மாட்டேங்குது. அல்லாஹ்வுடைய ரசூல்ல வஹி வரக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் செயல்ல என்னது? சிலது மார்க்கம், சிலது மார்க்கம் இல்லை. எந்த வகையில மார்க்கம்? வஹி வந்தால் மார்க்கம், வஹி வர்றன மார்க்கம் இல்ல. ஒரு விருந்துக்கு போகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருந்து கொடுத்திருக்கிறாங்க. போய் கையை வைக்க போறாங்க. கறி நல்லா சமைச்சு வச்சிருக்கு, வாசமனமா இருக்குது. கையை வைக்க போறாங்க. அந்த விருந்து கொடுத்த அம்மா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இது வந்து உடும்பு கறியாகும், இது ஆட்டுக்கறின்னு கையை வைக்க போறீங்களா, அது உடும்பு கறிங்கிறாங்க. கையை வச்சு கையை கொண்டு போன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டக்குன்னு கையை எடுத்துறாங்க. உடனே பக்கத்துல ஹாலித் இப்னு வலீத் அவர் உட்கார்ந்து இருக்கிறார். அவர் கேட்கிறார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹராமுன் ஹிய யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஹராமா? கையை கொண்டு போனீங்க, உடும்புன்னு கையை எடுத்துக்கிட்டீங்களா, ஹராமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹராமெல்லாம் கிடையாது, எனக்கு பிடிக்காது, எனக்கு அந்த அந்த அது ஒரு அருவருப்பை தெரியுது, என் மனசுக்கு பிடிக்கல. அப்படி ஹராம் இல்லையில, அந்த தட்டை சேர்த்து இழுத்து வச்சு வீர் வெட்டிட்டாரு. யார்? ஹாலித் இப்னு வலீத். ஓ, ஹராம் இல்லையா, அப்பனா கொண்டாங்கன்னு சொல்லி அவருக்கு உள்ளதையும் வெட்டி ரசூலுல்லாஹ் உள்ளதையும் சேர்த்து வெட்ட ஆரம்பிச்சுதான் ரசூலுல்லாஹ் பார்த்து சிரிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுல என்ன வழங்குது? ஒரு உணவு ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்கல, ஆனா ஹராம் ஆகல.
ஏன் அவளை வகியில அது பிடிக்காம போகல? சில பேருக்கு இயற்கையில பிடிக்காது. ஒருத்தனுக்கு அரிசி பிடிக்காது, ஒருத்தனுக்கு பருப்பு பிடிக்காது, ஒருத்தனுக்கு மீன் பிடிக்காது. மீன்ல ஒரு மீன் ஒருத்தனுக்கு பிடிக்கும், ஒரு மீன் ஒருத்தனுக்கு பிடிக்காது. ஒருத்தனுக்கு கறி பிடிக்காது, ஒருத்தனுக்கு கத்திரிக்காய் பிடிக்காது, ஒருத்தனுக்கு பச்சை பிடிக்காது, ஒருத்தனுக்கு சிவப்பு பிடிக்காது, ஒருத்தனுக்கு கருப்பு பிடிக்காது, ஒருத்தனுக்கு குள்ளமா இருந்தா பிடிக்காது, ஒருத்தனுக்கு உயரமா இருந்தா பிடிக்காது, ஒருத்தனுக்கு மெல்லிசா இருந்தா பிடிக்காது, ஒருத்தனுக்கு குண்டா இருந்தா பிடிக்காது. இப்படி ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு டேஸ்ட். அந்த மாதிரி ரசூல்லாவுக்கு எது பிடிக்காது? குடும்பம் பிடிக்காது. அவங்களுக்கு பிடிக்கல, நமக்கு என்ன நம்ம திங்க வேண்டியானே? திங்கி திண்டார்ல ஒருத்தர் பாத்துக்கிட்டு தானே இருந்தாங்க. எனக்கு பிடிக்காட்டு உனக்கு பிடிக்க கூடாது சொன்னாங்களா? எனக்கு பிடிக்கல இல்ல உனக்கு பிடிக்க கூடாது. அந்த அதிகாரம் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு இல்லை. எதுக்கு இதை சொல்றேன்? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு ஒண்ணு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல என்றுதான் அவர்கள் சொல்ல முடியுமே தவிர எனக்கு பிடிக்காததை உலகத்துக்கு பிடிக்காம ஆக்குவேன்னு சொல்ல முடியாது. சட்டம் வகுக்க முடியாது. அங்கேருந்து வந்த சட்டத்தை எடுத்து சொல்ல முடியும், உண்டாக்கி சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மார்க்கத்தில் உள்ள அதிகாரத்தை விளங்கி இருந்தால் அதை விட கூடுதல் அதிகாரத்தை அபூ ஹனீஃபா கொடுப்பீங்களா? சாபி கொடுப்பி. என்னப்பா ஹலாலு? ஏன்பா ஹலாலு? சாபி ஹலால்னு சொல்லிவிட்டாரு. என்னப்பா ஹராமு? ஹராம், அனபி ஹராம்னு சொல்லிட்டாரு. அவர் யார் சொல்வதற்கு? வஹி வச்சா அவருக்கு? அல்லாஹ்வுடைய தூதரா? அல்லாஹ்ட்ட இருந்து மெசேஜ் வருமா? நபிகள் நாயகம் கடைசி நபி இல்லையா? அவங்களோட நுபுவத்து முடிஞ்சு போயிடலையா? அவங்களுக்கு கொண்டு மார்க்கம் முழுமையாக்கலையா? சொல்ல வேண்டியது அல்லாஹ் சொல்ல மிச்சம் வச்சிருந்தானா? அது அபூ ஹனீஃபாவுக்கு சொன்னானா? சிந்திச்சு பார்க்க மாட்டீர்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வர்றாங்க. நிறைய சம்பவங்கள். இந்த அடிப்படையை ஆழமா பதிய வைத்துங்கன்னு வைங்க, ஒருத்தனும் உங்களுக்கு எடுக்க முடியாது, வழி தவற மாட்டீர்கள். என்ன அடிப்படை? வஹியைத்தான் பின்பற்ற வேண்டும். மனுஷனுடைய எந்த இறை தூதர்களானாலும் சரி, அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்களை கூட நாம் பின்பற்றக்கூடாது. அவங்களுடைய தனிப்பட்ட வெறுப்புகளை கூட நாம் புறக்கணிக்க கூடாது. மார்க்கம் அவனுக்கு சொந்தம். தூதர்களுடைய வேலை என்ன? வாங்கி தர்ற ரிசீவர்கள் அவர்கள், வாழ்ந்து காட்டுகிற ஒரு செயல் வடிவம் காட்டுகிற ஒரு முன்மாதிரி அவர்கள், அவ்வளவுதானே தவிர அவங்க தயாரிச்சு சொல்றவர்கள் இல்ல. கையை அப்படி தூக்கணும்னு தயாரிக்கிறாங்களா? அப்படி வகி வரும். நெஞ்சில கட்டணும் ஐடியா பண்ணி சிந்திச்சு கண்டுபிடிச்சதா வகி அப்படி வரும். இந்த ஒரு அடிப்படையை வழங்கிக் கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொள்வதற்காக இன்னும் சில சம்பவங்களை உங்கள் மத்தியில பதிய வைக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு வருகிறார்கள், மதீனாவுக்கு வருகிறார்கள், ஹிஜ்ரத் செய்து வர்றாங்க. அப்பதான் வர்றாங்க. வந்த புதுசுல அந்த ஊர்ல ஒரு பழக்கம் இருக்கிறது. என்ன பழக்கம்? யாரும் அங்க பேசிட்டு இருக்கிறது? அங்க ஒரு பழக்கம் இருக்கிறது. என்ன பழக்கம் என்றால், பேரிச்ச மரங்கள் இருக்குல்ல, அதை விவசாயம் பண்ணக்கூடியவர்களா மதீனா வாசிகள். அவங்க அதிகமான மகசூல் கிடைப்பதற்காக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, மரத்துல ஆண் ஆண் மரம் பெண் மரம் இருக்குது. அந்த மரங்கள்ல ஆண் பூ பெண் பூ இருக்கிறது, ஆண் பாலை பெண் பாலைன்னு இருக்கிறது. அந்த பாலைகளை எல்லாம் ஒன்னா இணைச்சு ஆணை பெண்ணை இணைக்குவாங்க செயற்கையான முறையில. அதனால என்ன ஆகும்? அதிகமா உற்பத்தி ஆகும். இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க யாரு? மதீனாவில் இருக்கிற விவசாயிகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊருக்கு வர்றாங்க, மதீனாவுக்கு வர்றாங்களா? அவங்களுக்கு புதுசா தெரியுது. மக்காவில் அது இல்ல. மக்காவில் உள்ளவர்கள்லாம் ஒட்டகம் மேய்க்கிற ஆள்கள், மதீனாவில் உள்ள ஆட்கள்லாம் வந்து பேரிச்சம்பழம் உற்பத்தி பண்ற ஆளுங்க. அவங்க இந்த விவசாயத்தை பார்த்தது இல்லை. அவங்களுக்கு பார்க்க என்ன என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு அவங்களுக்கு படுது, ரசூலுல்லாஹ்வுக்கு படுது, என்ன இது ஆண் பூ பெண் பூன்னு என்ன பைத்தியம் விளையாடுறாங்க அப்படின்னு அவங்களுக்கு மனசுல தோன்றி இருக்குது. தோன்றி என்ன செய்யறாங்க? லவ்லம் தஃபாலு, நீங்க செய்யாம இருக்கலாமே, எதுக்கு இந்த வேலை செய்யறீங்க, பேசாம விட்டுற வேண்டியதானே, காய்க்கிறது காய்க்கட்டுமே, இது என்ன போட்டு ரெண்டு மரத்தை ஒண்ணா ஒட்டுறது, ரெண்டு பாலை எப்படி ஒட்டுறது, என்ன மெத்தடு அப்படிங்கிறாங்க. அவங்க சஹாபாக்கள் பார்த்தாங்க, விட்டுட்டாங்க. விட்டுட்டாங்களா? மகசூல் தர வேண்டிய நேரம் வருது. வந்து பார்த்தா மரத்துல ஒன்னையும் காணோம். எப்ப மகசூல் கிடைக்குமோ அந்த மாசம் வந்து பாக்குறாங்க, பேரிச்ச மரம் ஒன்னையும் காணோம், காஞ்சி போய் கிடக்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, மாலி நகலிக்கும், என்ன பாச்சு, என்ன பேரிச்ச மரம், என்ன ஒன்னையும் காணோம், என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. எது என்ன விஷயமா? நீங்க யாரை கெடுத்து விட்டீங்க? சஹாபாக்கள் என்ன சொல்றாங்க, என்ன விஷயம்னு கேக்குறீங்களா நீங்க? நீங்க இந்த மாதிரி பண்ண சொன்னீங்க, உங்க சொல்ல கேட்டு நாங்க நிப்பாட்டி விட்டோம், அதான் ரிசல்ட் பாத்துக்கிறோங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதான் பாயிண்ட். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இதா அமர்த்துக்கும் மின் அம்ரி தீனிக்கும், உங்களுடைய தீன் சம்பந்தமாக நான் உங்களுக்கு ஒரு உத்தரவு போட்டால் ஃபஅத்து மின்ஹு மஸ்ததாத்தும், இயன்றவரை அதை செய்யுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்படி தொழுவுறதுன்னு சொல்றேன்னா அதை செய்யுங்க, எப்படி நோன்பு வைக்கிறேன்னு சொல்றேன்னா அதை செய்யுங்க, எப்படி தஸ்பீஹ் பண்றேன்னு சொல்றேன்னா அதை செய்யுங்க. இதா அமர்த்துக்கும் மின் அம்ரி துன்யாக்கும், துன்யா சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது சொன்னேன்னு வைங்க, இப்படி வைத்தியம் பண்ணுங்க, இப்படி விவசாயம் பண்ணுங்க, இந்த சல்பட்டு போடுங்க, அதுக்கு யூரியாவை போடுங்க, ஏழு அடி தோண்டுங்க, ஒன்பது அடி தண்ணி ஊத்துங்க, இப்படின்னு நான் சொன்னேன்னு வைங்க, அந்தும் அளவு அம்ரி துன்யாக்கும், உங்க துன்யா விஷயம் உங்களுக்கு தானே நல்லா தெரியும் அனுபவம். நான் என்ன விவசாயியா? நான் சொன்ன கேட்டீங்க, ஏத்து கேட்க வேண்டியானே, இதான் நன்மையா இருக்கும்னு சொல்ல வேண்டியதானே. நான் என்ன வகையிலே அவனுக்கு சொன்னேன்? நான் என் மனுஷன்னு பார்த்தேன் நல்லபடியா தெரியல, நான் வேணான்னு சொன்னேன். என்ன வகி மாதிரி ஏன்ப்பா இதை செஞ்சீங்க, நீ வழக்கம் போல செய்யப்பாட்டாங்க. இப்ப என்ன வழங்குது? தீன் விஷயமா அல்லாஹ்வுடைய ரசூல் இதை வாகப்படுத்துறாங்க. மார்க்கம்னு நான் ஏதாவது ஒண்ணு சொன்னேன்னு வைங்க, அதை நீங்க அப்படி கடைபிடிக்கணும். தஸ்பீஹ் முப்பத்தி மூணுனா முப்பத்தி நாலு ஆக்கிடக்கூடாது, முப்பத்தி ரெண்டுனா முப்பத்தி ஒன்னு ஆக்கிடக்கூடாது. நான் தீன் என்று சொல்லி, இபாதத் என்று சொல்லி, வணக்கம் என்று சொல்லி, மறுமையில் வெற்றி பெறுவதற்கான காரியம் என்று சொல்லி எதையாவது உங்களுக்கு சொல்லி தந்தால் இயன்ற வரைக்கும் அதை கடைபிடித்து ஒழுகுங்கள். துன்யாவுடைய விஷயத்தை நான் உங்களுக்கு சொன்னால் அன்தும் அஅலமு பி அம்ரி துன்யாக்கும், உங்கள் துன்யாவுடைய காரியம் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப பாயிண்ட் வழங்கி போச்சா? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கே கூட அவங்க துன்யாவை சொன்னாங்களா தீனை சொன்னாங்களா? வணக்கம் மறுமை மறுமை நன்மைக்காக சொன்ன காரியங்கள் தீன். அதுக்காக வேண்டி வியாபாரத்தை பத்தி வியாபாரத்துல கலப்படம் செய்யாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அது துன்யா நினைச்சுக்கிற கூடாது. வியாபாரத்துல கலப்படம் செய்யாவிட்டால் மறுமையில் நன்மை கிடைக்கும்ல. வியாபாரத்துல கலப்படம் செஞ்சால் மறுமையில் தண்டனை கிடைக்கும்ல. மறுமை சம்பந்தப்பட்ட தீனாயிரும். பாயிண்ட் விளங்கிடணும். தீனுடைய காரியம் துன்யாவுடைய காரியத்துக்கு என்ன அளவுகோல்னா, நீ சல்பட்டு போட்டால் மறுமையில ரெண்டு ரெண்டு மடங்கு தண்டனை, யூரியா போட்டீங்கன்னா ஒரு மடங்கு. அப்படியா சட்டம்? அப்படி ஒண்ணும் வரப்போறது இல்லை. அப்ப என்ன விஷயம்? மறுமைன்னா என்ன அர்த்தம்னு கேட்டா, கல்யாணம் காட்சி வியாபாரத்தெல்லாம் தலையிடுவாங்க. அது எப்படி தலையிடப்படணும்? மறுமையை முன்னிறுத்தி அந்த எச்சரிக்கை உனக்கு தரப்பட்டிருந்தால் அது தீனுடைய விஷயம் விளங்கிக்க. கலப்படம் பண்ணாத, மோசடி பண்ணாத, அப்படி செய்யாத, அளவு நிர்வகிகளை குறை செய்யாத, இதெல்லாம் இபாதத்து இல்ல, ஆனால் தீனுடைய விஷயம் தான். ஏன் தீனுடைய விஷயங்கிறோம்? அளவு நிர்வகிகள்ல மோசடி செய்தால் வயலுள்ளில் முத்தஃபிஃபீன், அளவு நிர்வகிகளில் மோசடி செய்பவர்களுக்கு கேடு இருக்கிறது. அல்லதீன இதக்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன், மக்கள்கிட்ட நிறுத்து வாங்கும் பொழுது முழுமையாக வாங்கிக் கொள்கிறார்கள். ஒய்தா காலூஹும் வசுமுகும் யுஸ்திரூன், இவர்கள் அளந்தோ நிறுத்தோ கொடுப்பார்களே ஆனால் குறைத்து விடுகிறார்கள். அலா யதுன்னு உலாய்க்க அன்னஹும் மபூசுன் யௌமின் அலீம், மகத்தான ஒரு நாளுக்கு முன்னால் நிற்க வேண்டும் என்பதை, ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் நிற்க வேண்டும் என்பதை நினைக்க வேண்டாமா? என்ன அர்த்தம்? அளவு நிர்வகிகள்ல மோசடி பண்ணுன தோலை உரிப்பேங்கிறான் அல்லாஹ். தீன் ஆயிடுச்சு. இப்ப அப்படி இல்லாம இதை போட்டா சீக்கிரம் குணமாகும், அதை போட்டா நல்லா மகசூலாகும், இதை திண்டா ருசியா இருக்கும், அதை திண்டா ருசியா இருக்காது, அதெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய வேலை கிடையாது. அவங்களுக்கு ருசியா கத்திரிக்காய் விரும்பி சாப்பிட்டா நம்ம திங்கணுமா? சொரக்காய் சாப்பிட்டா நம்ம சொரக்காய் திங்கணுமா? அதெல்லாம் கிடையாது மார்க்கத்துல. அப்ப அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய ரசூல் அப்படி வேறுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள் சொல்லும் பொழுது நம்ம என்ன பண்றோம்? வரலாற்றுனா பெருசு சண்டை வருது விட்டுருவோம். உங்க வாப்பா விட்டு விடு, அல்லாஹ்வுடைய நீ எப்படி விடுவ? நெஞ்சில கையை கட்டினா பிரச்சனை வருது, வரட்டுமாப்பா. நெஞ்சில கையை கட்டுற உங்க அப்பா விட்டு சொத்தா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது வஹி, அதை எப்படி நீ விட்டு கொடுப்ப? பிரச்சனை வரட்டுமே, அடிக்கட்டுமே, அடி வாங்கு. சஹாபாக்கள் வாங்கலையா? நபிமார்கள் வாங்கலையா? வாங்கித்தானே சத்தியத்தை இங்க நீங்க முஸ்லீமா இருந்துட்டு இருக்கிறீங்க. அவங்க அன்னைக்கு வாங்க வேண்டாம் நினைச்சிருந்தாங்கன்னா அதோட நின்று போயிருக்கு Islam. அடி வாங்கு, உத வாங்கு. அப்ப நம்ம என்ன வழங்கணும்? தீன் விஷயத்துல அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது, வளையக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாருங்க, அல்லாஹ் எப்படி இதுல கடுமையான போக்கை வச்சிருக்கிறான்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மனைவி வீட்டுக்கு வர்றாங்க. வந்தோன்னா தேன் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க தேன் இருக்குல்ல, தேனீக்கள்ல இருந்து உற்பத்தி ஆகக்கூடிய தேன், அதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு மனைவி வந்து தேனை குடிச்சிட்டாங்க. இன்னொரு முன்னொரு மனைவி என்ன பண்றாங்க தெரியுமா? இதை ஒரு லந்து பண்ணி விடுறதுக்காக வேண்டி ஒரு மாதிரியா துர்வாடை வருதேங்கிறாங்க.
தேனில துர்வாடை வராது, சும்மாச்சு அந்த நம்ம வேற பொருளை கொடுத்துட்டதாக ரசூலுல்லாஹ் என்ன செய்வோம், நம்ம சீண்டி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு துர்வாடை வருது அப்படிங்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் கோபம் வந்து, அப்படியா அந்த மாதிரி துர்வாடை உள்ள பொருளை நமக்கு தந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லி கோபத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்னையில இருந்து தேனை ஹராமாக்கிட்டேன் அப்படின்ட்டாங்க. தேனை அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறான், ஃபீஹி சிபாவுல் இன்னாசுங்கிறான், மனிதர்களுக்கு நோய் நிவாரணம் இருக்குன்னு சொல்லி காட்டுறான். ஷராபுன் யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபுன், அந்த தேனீக்களின் வயிறுகளிலிருந்து ஒரு மதுரமான பானம் புறப்பட்டு வருகிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த தேனை அல்லாஹ் ஹலால் ஆக்குனதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டாங்க, இனிமே தேனை தொட மாட்டேனே, ஹராமாக்கிட்டேனே அப்படிங்கிறாங்க. பிடிக்காம சாப்பிடாம இருந்தா குற்றம் வராது. பிடிக்கிற ஒரு பொருளை அல்லாஹ் ஹலால் ஆக்கி இருக்கிற ஒரு பொருளை பொண்டாட்டிக்காக வேண்டிய, ஊருக்காக வேண்டிய, உலகத்துக்காக வேண்டிய ஹராமாக்கினார்னு வைங்க, உங்களுக்கு நல்லா பிடிக்கும் பிரியாணி, கோழி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அடிப்பீங்க. உங்களுக்கு பொண்டாட்டி வந்த கோபத்துல இனிமே தொடுவனா அப்படின்னு சொல்லிடக்கூடாது. சொன்னா என்ன உனக்கும் பிடிச்சிருக்குது, உனக்கு பிடிக்காட்டி தொடாம இருக்கு. ஒருத்தனுக்கு கோழி பிடிக்காது, நான் கோழியே சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது, அது வேற விஷயம். ஆனால் நான் ஒரு பிடிக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து உனக்கு உன்னுடைய கோபதாபத்துக்காக ஹராமாக்கிட கூடாது. இப்ப ரசூலுல்லாவுக்கு வந்து தேன் பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு இருந்தாங்க இது வரைக்கும். பொண்டாட்டியோட சண்டை வந்ததுக்காக வேண்டி இனிமே தொடுவேனா பாக்குவோமா அப்படின்ட்டாங்க. அல்லாஹ் என்ன பண்றான் கோபத்துல, அது யாருப்பா நீ சொல்றது, உனக்கு யாருப்பா அந்த அதிகாரத்தை அல்லாஹ் கேட்கிறான். சூரத்து தஹரீம், ஹராமாக்குதல் என்று அந்த அத்தியாயத்துக்கு பேரு. சூரத்து தஹரீம்ல ஸ்டார்டிங் ஆரம்பம் இப்படி தான் அடிக்கிறான் அல்லாஹ். யா அய்யுஹன் நபியு, நபியே, லிம துஹர்ரிமு, நீ எப்படி ஹராமாக்குவ? மா அஹல்லல்லாஹு லக்க, அல்லாஹ்வாகிய நான் உனக்கு ஹலால் ஆக்கி இருக்கிறேன், நீ ஹராமாக்குவீங்களோ? தபுத்தகை மல்லாத் அஸ்வாஜிக்க, உங்க பொண்டாட்டி மார்களை திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி நாங்க ஹலால் ஆக்குறோம், நீங்க ஹராமாக்குவீங்களோ? அல்லாஹ் கேட்கிறான். நான் ஹலால் ஆக்குவேன், அதை ஹராமாக்க நீ யாரு? என்ன விளங்குறோம்? அல்லாஹ்வுடைய ரசூலா இருந்தால் கூட அல்லாஹ் தான் ஹலால் ஆக்கணும். ரசூலுக்கு தனிப்பட்ட முறையில் ஹலால் ஆக்குற அதிகாரம் இல்லை, ஹராமாக்குற அதிகாரம் இல்லை. உன்னை ஹலால்னு சொல்லுவாங்க அவன் சொல்ல வேண்டும், ஹராம் என்றால்